என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அமித்ஷா முகமூடி அணிந்த நபர்கள் அம்பேத்கர் வேடம் அணிந்தவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பது போல் நூதன போராட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற தொகுதி சார்பில் செயலாளர் தியாகு தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட அமைப்பு செயலாளர் கோவிந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன் உள்ளிட்டோர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். இந்த போராட்டத்தில் ஒன்றிய செயலாளர் மாதையன், மாநில நிர்வாகி திராவிட ராசா, மண்டல துணை செயலாளர் மாயவன், மாநில நிர்வாகிகள் அசோகன், தமிழ்மணி, கிருஷ்ணமூர்த்தி, ஜெயலட்சுமி, பொன்னுசாமி, தொகுதி செயலாளர்கள் ஊத்தங்கரை சங்கத்தமிழ் சரவணன், வேப்பனப்பள்ளி செம்பட்டி சிவா, நகர செயலாளர்கள் சரவணன், காவேரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் சசிகுமார் மற்றும் நிர்வாகிகள் ரகு, அருண், சக்தி, ஜெகன், மணி, ராஜேந்திரன், செந்தில், சாமுவேல், சீனி, ராஜேஷ், லட்சுமணன், சமுத்திரபாண்டி, மகளிர் அணி நிர்வாகிகள் சுகுணா, சிவசக்தி, தி தயானி, ராமி, சரிதா, திராவிடர் கழக நிர்வாகிகள் திராவிடமணி, மாதவ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
பண்டிதருக்கு
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு,
ஈழ மண் போராளிகளுக்கு, தமிழ் தேசிய போராளிகளுக்கு,
தமிழ் தேசிய போராளிகளுக்கு
அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்துகிறோம், செலுத்துகிறோம்,
அனைவரும் செலுத்துகிறோம், செலுத்துகிறோம்.
நாடு எங்கும் போராட்டம்,
நாடு எங்கும் போராட்டம்,
நாடாளுமன்றத்தில் போராட்டம்,
நாடாளுமன்றத்தில் போராட்டம்,
தமிழகம் எங்கும் போராட்டம்,
தமிழகம் எங்கும் போராட்டம்,
நாடு எங்கும் போராட்டம்,
நாடு எங்கும் போராட்டம்,
உலகம் எங்கும் போராட்டம்,
உலகம் எங்கும் போராட்டம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளம் சிறுத்தைகளின் எழுச்சி பாசறை மாவட்ட துணை செயலாளர் MRF Arumugam தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், திருத்தணி நகர நிர்வாகிகள் மணிவண்ணன், ராம்கி, பாபு, ஸ்டீபன் மற்றும் வழக்கறிஞர்கள் விக்னேஷ், பிரவீன், ஒன்றிய நிர்வாகிகள் சிறுத்தை பிரகாஷ், ரஞ்சித், வேளஞ்சேரி அன்பரசு, அசோக், கோவிந்தராஜ், மூர்த்தி, மதி, மாவட்ட அமைப்பாளர் குமார், MRF Venkatesan, Govindaraj என ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலகக் கோரி முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி காட்டூர் பகுதியில் மீஞ்சூர் ஒன்றிய துணை செயலாளர் சுதாகர் மற்றும் காட்டூர் முகாம் நிர்வாகி நயினார் ஒருங்கிணைப்பில் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மண்டல துணை செயலாளர் சிவராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் துரைராஜன், குகன், தனிகா, கண்ணதாசன், மீஞ்சூர் பேரூராட்சி கவுன்சிலர் அபுபக்கர் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆரணி தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆரணி நகர செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பகலவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் சார்லஸ், பொன்னுரங்கம், வெங்கடேசன், ரமேஷ், ரஞ்சித், சசிகுமார், திருமால் பிரபு, அருண், ஆரணி நகரமன்ற உறுப்பினர் பவானி, கிருஷ்ணகுமார், மதன், மோகன், சதீஷ், வழக்கறிஞர்கள் ஜோதி, கோபி, பரத், மணிகண்டன், கோபால், கதிரவன், ராஜன், காண்டீபன், சகாதேவன், ஜோசப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலகக் கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
தீர்மானத்தை கொண்டு வா, சட்டசபையில் கொண்டு வா, சட்டசபையில் கொண்டு வா.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அம்பேத்கர் திடலில் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி திண்டுக்கல் மண்டல துணை செயலாளர் சுருளி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் மது, தேனி மேற்கு மாவட்ட பொருளாளர் பெக்மார்க்ஸ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பாரதி, மாவட்ட துணை செயலாளர் ஆரோக்கியசாமி, மாவட்ட வணிகரணி அமைப்பாளர் அயூப்கான், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் அந்தோணி, உத்தமபாளையம் ஒன்றிய துணை செயலாளர் அந்தோணி, கம்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முருகேசன், போடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன், சின்னமனூர் பேரூர் செயலாளர் ஆதிகேசவன், அனுமந்தன்பட்டி பேரூர் செயலாளர் ஜெயக்குமார், உத்தமபாளையம் பேரூர் துணை செயலாளர் சுரேஷ், பேரூர் துணை செயலாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூட்டு சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் வடபாதி முகிலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் கலை கதிரவன், மதுராந்தகம் தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன், பொறியாளர் அணியின் மாநில பொருளாளர் படாலம் இமயவளவன், தொகுதி துணை செயலாளர் விடியல் வேலவன், ஒன்றிய செயலாளர்கள் பன்னீர்செல்வம், கதிர்வாணன், தயாநிதி, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் சித்ரா வெங்கடேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் தேனி மாவட்டம் சின்னமனூர் ரவுண்டனா பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ஆரோக்கியசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சின்னமனூர் நகர செயலாளர் ஆதிகேசவன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மண்டல துணை செயலாளர் சுருளி, தொகுதி செயலாளர் முருகேசன், தொகுதி துணை செயலாளர் உதயகுமார், உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் சவரி மகளிர் அணி கருப்பாயி, சாம் வளவன், ஜெயக்குமார், திருமாலா, ஆட்டோ சுரேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
அமித்ஷா மீது நடவடிக்கை எடு. துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் தூத்துக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் டிலைட்டா, மாவட்ட பொருளாளர் பாரி வள்ளல், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றி வேந்தன், மீனவர் மேம்பாட்டு பேராலய மாநில துணை செயலாளர் மங்கை சேகர், மாநில தேர்தல் பரப்புரை பொருளாளர் அகமது சாஹிப், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல் முத்து, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பரிதி, உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை நந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய பொருளாளர் ராஜேந்திரன், உடன்குடி ஒன்றிய பொருளாளர் டேவிட் ஜான் வளவன், மகளிர் விடுதலை இயக்க பொருளாளர் ஷர்மிளா, நகர பொருளாளர் தோப்பூர் சரண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
இதனையடுத்து ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் ரயில் மறியலுக்கு முயன்ற விசிகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது விசிகவினர் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஏன் அப்படி எடுத்துற?
இதனையடுத்து ரயில் மறியலில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் சிவகங்கை வடக்கு மாவட்டம் தேவக்கோட்டை ரஸ்தா ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ரயில் மறியல் நடைபெற்றது.
மாநில நல உரிமை மீட்பு இயக்கத்தின் பொருளாளர் தலகாவூர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தலைமை நிலைய பொறுப்பாளர் சமத்துவன், சிங்கம்புணரி ஒன்றிய செயலாளர் மல்லை சந்திரன், தேவக்கோட்டை தெற்கு ஒன்றிய செயலாளர் இரும்பொறை, தேவக்கோட்டை நகர செயலாளர் அமுதன், கல்லல் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்லப்பாண்டியன், சாக்கோட்டை ஒன்றிய அமைப்பாளர் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை கோட்டை ராஜா, புதுவையில் நகர செயலாளர் தேனப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
இன்று தேவகோட்டை ரஸ்ஸாவில் பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டத்தில் தோழர்களோடு எனது தலைமையில் கலந்து கொண்டு இன்று கைதாகி இருக்கிறோம். மத்திய அரசு இனியும் காலதாமதிக்காமல் அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை, ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனையடுத்து ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பின்னர் விடுவித்தனர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சேந்தநாடு அறிவுக்கரசு தலைமையில் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தொகுதி துணை செயலாளர் லெனின், ஒன்றிய செயலாளர் வெற்றி முரசு இளங்கோவன், வடிவேல், ஒன்றிய பொருளாளர் கார்முகிலன் மற்றும் ஒன்றிய துணை செயலாளர்கள் பூசைமணி, அரசன் மற்றும் நிர்வாகிகள் ராசா பிள்ளை, சிவகுமார், முருகன், ஆட்டோ அன்பு, TS மணி, மாகாபா மணிகண்டன், நிக்கோலஸ் மற்றும் நகர செயலாளர் வசந்தன், நகர பொருளாளர் தீந்தமிழன், நகர துணை செயலாளர் கோவேந்தன் மற்றும் நிர்வாகிகள் ராமமூர்த்தி, பாலமுருகன், நாகேஷ், பிரவீன், தட்சிணாமூர்த்தி, அன்னியப்பன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
RSS கும்பலே, எச்சரிக்கை, எச்சரிக்கை, அவமரியாதை செய்திட்ட புரட்சியாளர் அம்பேத்கரை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மோடியே மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கர்நாடகா மாநிலம் கிரீடம் பார்க் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் மூர்த்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் அமித்ஷாவை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
ಕಾನೂನಂತೆ ಕಾನೂನು,
ಅವರಪ್ಪನಂತೆ ಕಾನೂನು, ಅವರಪ್ಪನಂತೆ ಸರ್ಕಾರ, ಒಗ್ಗಟ್ಟಿರಲಿ, ನ್ಯಾಯ ಬೇಕು, ನ್ಯಾಯ ಬೇಕು.
ಸರ್ಕಾರವಂತೆ ಸರ್ಕಾರ, ಬರಲಿ, ಬೇಕು, ಬೇಕು, ಬೇಕು.
ನ್ಯಾಯ ಬೇಕು.
ABCD.
Amit Shah ಕೇಳಿ.
ABCD.
Amit Shah ಕೇಳಿ.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் வந்தவாசி அண்ணா சிலை எதிரில் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் இனிவன், தொகுதி அமைப்பாளர் அன்பரசு, நகர துணை செயலாளர்கள் இருதய ராஜா ஜாஃபருல்லா, மாவட்ட அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கோகிலா, சுதா, லட்சுமி, கனகா, துர்கா, பவித்ரா, சதீஸ்வரி, அகஸ்தியா, மங்கை பாக்கியலட்சுமி, நதியா, சுகன்யா, ரேணுகா, ராஜகுமாரி, ஞானப்பிரகாசம், லட்சுமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அல்ல சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள். அண்ணன் thirumavalavan இன் போர்ப்படை நாங்கள், அண்ணன் thirumavalavan இன் போர்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் கிருஷ்ணன், மாநில வழக்கறிஞர் அணி சுரேஷ், தொகுதி செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன், தொண்டரணி அமைப்பாளர் வெங்கடேஸ்வரன், பொருளாளர் துரைவளவன், பேரூர் செயலாளர் அன்பு, மகளிர் அணி சீதா கௌரி, ஸ்டெல்லா, கீதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாராளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன், மகளிர் மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதுபாண்டி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதில் செங்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய், தண்டராம்பட்டு ஒன்றிய செயலாளர் சரவணன், ஒன்றிய பொருளாளர் சம்பத் வளவன், ஒன்றிய துணை செயலாளர் ஆலடியான், நகர துணை செயலாளர் சத்யராஜ், மகளிர் மாவட்ட துணை செயலாளர் சரண்யா சுபாஷ், மகளிர் மாவட்ட பொருளாளர் நிஷாந்தி, ஒன்றிய செயலாளர் ஈஸ்வர ரவி, ஒன்றிய அமைப்பாளர் சுபாஷ் சிலம்பரசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர். புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் கடலூர் மேற்கு மாவட்டம் வேப்பூர் கூட்டு சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திராவிடமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு அமித்ஷாவின் உருவ பொம்மையை தீ வைத்து எரித்து அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
சட்ட மேதை அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் தாழ்ந்து பேசிய
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் கண்டிகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மணிமாறன், ஆனந்தன், சீனிவாசன், சீதாராமன், இஸ்ரேல் செல்வம், தமிழ்வாணன், பாஸ் மூர்த்தி, தேவா, ஜெயக்குமார், லட்சுமி, காந்தன், பிரேம், முகமது சிலம்பரசன், தாமஸ் வெங்கடேசன், கோடி இளவரசன், ராமச்சந்திரன், கோபால், சிகாமணி, சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
அமித்ஷாவே, நாடாளுமன்ற அவையிலே, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்திட்ட, அவமதிப்பு செய்திட்ட அமித்ஷாவே ராஜினாமா செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாமல்லபுரம் நகர துணை செயலாளர் டெல்லி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மண்டல செயலாளர் சிறுத்தை கிட்டு கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை அமைப்பாளர் மாரி மனோஜ், மாவட்ட அமைப்பாளர் மல்லை சாலமன், தொழிலாளர் முன்னணி வெங்கடேசன், இஸ்லாமிய மாவட்ட அமைப்பாளர் இம்ரான், மாமல்லபுரம் நகர துணை செயலாளர் பிரகாஷ், ஒன்றிய துணை செயலாளர் மணவை தனசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, பூஞ்சேரி முகாம் நிர்வாகிகள் சந்திரன், தேவா, ஏழுமலை, தினகரன், அஜித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
வணக்கம், வீர வணக்கம். மானங்கெட்ட மத்திய அரசு, நடவடிக்கை, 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 நடவடிக்கை. அமித்ஷா மீது நடவடிக்கை. புரட்சியாளர் வகுத்து தந்த சட்டத்தை மத்திய அமைச்சராக பொறுப்பு ஏற்ற, பொறுப்பு ஏற்ற.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் தூத்துக்குடி விமான நிலைய முற்றுகை போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல அமைப்பு சார்பில் மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், தென்காசி மாவட்ட செயலாளர் பண்புலி செல்வம், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டிலைட்டா, சங்கரன் கோவில் தொகுதி செயலாளர் வீர் மைதீன், தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் ரிங்கவலவன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், தென்காசி ஒன்றிய செயலாளர் கமல் துரையரசு, கருங்குளம் ஒன்றிய செயலாளர் சிவகுரு, திருவைகுண்டம் ஒன்றிய செயலாளர் ராஜ் வளவன், செங்கோடை ஒன்றிய அமைப்பாளர் இளையராஜா, மத்திய மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் குரு பிரசாத், வழக்கறிஞர் அணி அர்ஜுன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பாரதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் இளமாறன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
உலகத்தில் எந்த ஒரு ஜனநாயக தேசத்திலும் இல்லாத அளவிற்கு ஜனநாயகத்துவம் வாய்ந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம் என்கிற அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தேசத்திற்காக உருவாக்கி தந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை பற்றிய விவாதத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவு செய்கிற வகையில், அவமதிக்கிற வகையில் இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழுகிற ஜனநாயக சக்திகளுக்கும் எதிரான குரலாக தெரிகிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்கிற போக்கு என்பது RSS குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு, பாஜக குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிற நடவடிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாட்டில் நாடாளுமன்ற வளாகங்களிலும் சட்டமன்ற வளாகங்களிலும் இன்றைக்கு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் தேவேந்திரன் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருமயம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுடர்வளவன், விசிக மாவட்ட துணை செயலாளர் திலீபன் ராஜா, மாவட்ட அமைப்பாளர் பொன் தமிழரசன், முன்னாள் நகர செயலாளர் சிறுத்தை சிவபிரகாசம், நகர துணை செயலாளர் மணி முத்தா, பாரத் ஜெயக்குமார், மகளிர் விடுதலை இயக்கத்தின் வளர்மதி, பாலாமணி, சாத்தபால், லதாபாக்கியம், அழகு நிர்வாகிகள் கார்த்திக், ராஜா, நவீன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமித்ஷா பதவி விலக கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
கூட்டணி ஆர்ப்பாட்டம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உள்துறை அமைச்சரை, ஒன்றிய அமைச்சரை அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை, அண்ணல் அம்பேத்கரை கேவலமாக பேசிய அமித்ஷாவே, அமித்ஷாவே.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.